வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை 10/4/2024. இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் 12 ராசிகளுக்கான ராசி பலன், இன்றைய தின சிறப்பு, இன்று எதற்கெல்லாம் உகந்த நாள் ஆகியவற்றை பார்ப்போம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:06க்கு. இன்றைய சூலம் வடக்கு. சூல பரிகாரம் பால் அருந்துவது. இன்றைய திதி இரவு 8:34 வரை துவிதியை திதி, பின்பு திருதியை திதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:05 வரை சித்த யோகம், பின்பு காலை 7:20 வரை மரண யோகம், பின்பு முழு நாளும் சித்த யோகம். இன்றைய கர்ணம் இன்றை காலை 9:30 வரை பாலவம், பின்பு இரவு 8:35 வரை கௌளவம், பின்பு தைதூலம். இன்றைய நட்சத்திரம் காலை 7:20 வரை அசுவினி நட்சத்திரம், பின்பு பரணி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் முழு நாளும் பூர நட்சத்திரம். இன்றைய கிரக கோச்சார சஞ்சாரம் மேச ராசியிலே குருவும் சந்திரனும், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்ப ராசியிலே சனி பகவான், செவ்வாய் பகவான், மீன ராசியிலே ராகு, புதன், சுக்கிரன், சூரிய பகவான். இன்றைய தின சிறப்பு சந்திர தரிசனத்திற்கு இன்றைய நாள் உகந்த நாள். இன்று சந்திர பகவானை வழிபட்டு பச்சரிசியில் தீபம் ஏற்றி வர மனச்சஞ்சலம் குறைந்து நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய நாள். இன்றைய நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் இன்று வளர்பிறை சந்திரன் தெரியக்கூடிய நாளாக அமைவதால் பொன் பொருள் வாங்கி சேர்க்க உகந்த நாள். தீர்த்த யாத்திரைகளை மேற்கொள்ள வேண்டிய நாட்களில் முக்கியமான நாளாக இன்று அமைகிறது. தங்களுடைய முயற்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கலைகள் சார்ந்த விஷயங்களை இன்று அரங்கேற்றம் செய்யலாம். இன்றைய 12 ராசிகளுக்கான ராசி பலன். மேச ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திர பகவான் அமர்வது மனதிற்கு இதமான நாளாக இன்று அமையும். சகோதரர்களும் உறவுகளும் நண்பர்களும் நீங்கள் கூறக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பளிக்கக்கூடிய நாளாகவும், தொலைதூர பயணங்கள், தொலைத்தொடர்பு, வெளி வட்டாரத்தில் இன்று உங்களுடைய மதிப்பும் வியாபாரமும் விரிவடையக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. ஆன்மீகம் தர்ம காரியங்களில் இன்று உங்களுடைய ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உறவினர்களை சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், இன்று முயற்சி பண்ணி வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை உருவாக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். இன்றைய நாளில் வாகனங்களில் பழுதுகள் ஏற்பட்டு அதை சீர் செய்யக்கூடிய நாளாகவும், கடன் தொடர்பான நெருக்கடிகளை குறைப்பதற்கான எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ஜாமீன் சார்ந்த விஷயங்களை சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், வியாபாரம், தொழில், அலுவலகங்களில் சக ஊழியர்கள், வேலை ஆட்களினால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், மனக்குறைகள் வந்து நீங்கக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்த மூத்தவர்கள் வழியில் சற்று அனுகூலமான பலன்களையும் காரியங்களையும் எதிர்பார்ப்பதற்கு அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், இன்று முயற்சிக்கு ஏற்ற வெற்றி கிடைக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வியாபாரம், தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய நாளாகவும், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை குறைக்கக்கூடிய நாளாகவும், பொருளாதார ரீதியாக பொன் பொருள் சேர்க்கை சேமிப்பு உயரக்கூடிய நாளாகவும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பொறுமையுடன் இருந்து வெற்றி பெற வேண்டிய நாளாகவும், கடன் சார்ந்த விஷயங்களை குறைப்பதற்கு எண்ணங்கள் உருவாகக்கூடிய நாளாகவும், பயணங்களின் மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாகவும், சுகம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் குருவோடு சேர்ந்து அமர்வது தங்களுக்கு நெருக்கமானவர்களை இன்று சிந்தித்து பார்க்கவும் யோசித்து பார்க்கவும் மன மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். விவசாயம், விவசாய சார்ந்த பணிகளில் இன்றைக்கு மேன்மை உண்டாகும். அலுவலகங்களில் அதிகாரிகளின் மத்தியில் உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். இதுவரை இருந்து வந்த சோம்பேறித்தனமும் மந்தத்தன்மையும் விலகி சுறுசுறுப்பை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உறவு நிறைந்த நாளாகவும் உயர்வு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்தத்தன்மை குறையக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று தங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் நீடிப்பதனால் வாகனங்களை பயன்படுத்தும் மாணவர்கள், இளம் வயதினர் சற்று நிதானமாக பயன்படுத்த வேண்டிய நாளாகவும், விளையாட்டுத்துறை விளையாடுபவர்கள் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாகவும், வாழ்க்கை துணைவரின் கருத்துக்களுக்கு சற்று நிதானமாக பதிலளிக்க வேண்டிய நாளாகவும், திட்டமிட்ட காரியங்களை சிந்தித்து செயல்படுத்தி முடிக்கக்கூடிய நாளாகவும், புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர வேண்டிய நாளாகவும், மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும், சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சற்று குறையக்கூடிய நாளாகவும், நட்பு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வமின்மை ஏற்பட்டு சோர்வு உண்டாகக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இன்றும் நீடிக்கிறார். இது மறதி தொடர்பான பிரச்சனைகளை உண்டாக்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், புதிய நம்பர்களை விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், வாழ்க்கை துணைவரின் கருத்துக்கள் வேறுபாடுகள் தோன்றி மறையக்கூடிய நாளாகவும், குழந்தைகளை சற்று பாதுகாக்க வேண்டிய நாளாகவும், வீண் செலவுகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், பணி நிமித்தமான பயணங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அமைதியை வேண்டி இறைவனை வழிபட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகி குறையக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பயணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு கலஸ்திரஸ்தானத்தில் சந்திரனும் குருவும் வந்து அமர்கிறார்கள். இது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கி அது நெருக்கத்தை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், சந்தேக மனப்பான்மையை குறைத்து தெளிவு உண்டாக்கக்கூடிய நாளாகவும், செய்கின்ற முயற்சிகளுக்கு உண்டான பாராட்டுகளை கிடைக்கக்கூடிய நாளாகவும், அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நாளாகவும், புதிய நட்புகளால் உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகவும், மனதில் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நாளாகவும், புகழ் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவு உண்டாகக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு சத்துருஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து அமர்வது நினைத்த காரியத்தை வீரியத்துடன் செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் உருவாகக்கூடிய நாளாகவும், மன சஞ்சலத்தை உருவாக்கக்கூடிய நாளில் இன்று தங்களுடைய கவலைகளை மறந்து புதிய முயற்சிகளை ஈடுபடுவது நன்மையை தரும். உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை தரும். உறவுகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் தொழில் சார்ந்த இடங்களிலும் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும் ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சஞ்சலமான மனநிலையை தரக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது மன சந்தோஷத்திற்காக செலவை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், செலவை சிக்கனமாக செயல்பட்டு நெருக்கடியை குறைக்க வேண்டிய நாளாகவும், அரசியல்வாதிகள், அதிகாரிகளின் மறைமுக ஆதரவினால் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாகவும், தங்களுடைய ஆசைக்காக கடன் வாங்குவதை உருவாக்கக்கூடிய நாளாகவும், கடன் வாங்குவதை சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், இன்று புதிய சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதுமைகளை யோசித்து சிந்தித்து பார்க்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்திலே குருவும் சந்திரனும் அமர்வது புதிய மனை, இடம், வீடு ஆகியவற்றை வாங்குவதற்கான சிந்தனைகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளிடமும் குழந்தைகளினால் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், நவீன உபகரணங்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், உபகரணங்களை சற்று நிதானத்துடன் கையாள வேண்டிய நாளாகவும், பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு பொறுமையை கடைபிடித்து வெற்றி காண வேண்டிய நாளாகவும், தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், இன்று சுபம் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனத்துடன் காரியங்களை கையாள வேண்டிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற சாதகமான பலனை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து அமர்வது உடன் பிறந்தவர்களையும் உறவினர்களையும் அனுசரித்து செல்வதினால் பகைமையை தவிர்க்கலாம். வெளியூர் பயணங்களின் மூலம் புதிய வாய்ப்புகளையும் உத்தியோகத்தையும் தேடித்தரும். இன்று தைரிய வீரியம் கூடும். சுப காரிய முயற்சிகள் கைகூடி வரும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு அது ஆதாயத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், இன்று புதிய வாகனங்களை வாங்குவதற்கான எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சொத்து பிரிவினையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும் செலவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் கைகூடி வெற்றியை தரக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் குருவும் சேர்ந்து அமர்கிறார்கள். இது பொருளாதார சேர்க்கையும் ஆபரணம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சுவை மிகுந்த உணவுகளில் ஆர்வம் ஏற்பட்டு உண்டு மகிழக்கூடிய நாளாகவும், குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து நெருக்கம் உண்டாகக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் என்று கைவந்து சேரக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், போட்டி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.